பேகு பேகு கலர் கலரா விதவிதமா ஸ்கூலு பேகு பேகு.
ஏ ஒத்தரோசா, அங்க பாத்தியாடி ஒருத்தன் நல்லா விதவிதமா பேக வச்சு வித்துட்டு கிடக்கான். பேசாம இவன் தலையில இன்னைக்கு மொளவா அரைச்சிட வேண்டியதுதான்.
ஏ சின்ன பொண்ணு எப்படிடி அவன் வேற அழுதான் நிக்கானம, எப்படிடி பேக் எடுத்துட்டு போறது?
அந்த கதையை நான் பாத்துக்கிறேன், நீ என்ன பண்ணு, போய் ஒளிஞ்சு நின்னுக்க. நான் அவன்கிட்ட அப்படியே பேசுற மாதிரி பேசி அப்படியே கொஞ்ச நேரம் சண்டை போடுறேன். நீ என்ன பண்ண, அந்த கேப்ல வந்து பேக்கை தூக்கிட்டு ஓடி போயிரு பாத்துக்க. உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருந்துக்கிடுவோம். அவன் அப்புறம் என்னதான் பண்றான்னு பாப்போம். நான் கொஞ்ச நேரம் நின்று சண்டை போட்டு அப்படியே நானும் இடத்த காலி பண்ணிடுறேன். நீ பேக் தூக்கிட்டு ஓடிடு, சரியா?
அப்படியே சின்ன பொண்ணு, சரி சரி. பேகை தூக்கும் போது அவன் எதுவும் பிடிச்சிருவானோ?
அட போடி, அவன்லாம் வந்து பிடிக்க மாட்டான். நான் அவன்கிட்ட நல்லா கதை விட்டுட்டு இருக்கேன், நீ அவனுக்கே தெரியாத மாதிரி பேக் எடுத்துட்டு ஓடிடு, சரியா?
சரி சின்ன பொண்ணு.
சரி போய் ஒளிஞ்சு கேட்போம்.
எக்கோ ஸ்கூல் வேற திறக்க போது, உங்க பசங்களுக்கு பேக் வாங்கலையா?
பேக் தானே, இந்த வாங்க வரேன்.
வாங்குக்கோ வாங்குக்கோ, என்ன கலர் வேணாலும் பாருங்கக்கோ, எல்லா கலர்லயும் பேக் வச்சிருக்கேன்க்கோ.
எப்பா தம்பி, பேக் பார்க்க நல்லா கலர் கலரா அழகா தான் இருக்கு. குவாலிட்டி ஒன்றும் சரியா இருந்த மாதிரி இல்லையே.
என்னக்கா இப்படி சொல்றியே? ஒவ்வொரு பேக்கும் 20 வருஷம் 30 வருஷம் உழைக்கும், குவாலிட்டி சரியில்லைங்கியே. நல்லா பாருங்கக்கோ.
என்ன தம்பி பொய் சொன்னாலும் ஓரளவு பொருந்துற மாதிரி பொய் சொல்லக்கூடாதா? 20 வருஷம் 30 வருஷம் உழைக்கோங்க.
ஆமாக்கா, அந்த பேக்கை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் தானே உங்களுக்கு தெரியும்.
சரி சரி, பேகு ரேட்டுலாம் எவ்வளோ?
அக்கா ரேட்லாம் கம்மி தான்க்கா, மத்த கடை மாதிரி 3000 4000 சொல்ல மாட்டோம். எந்த பேக் எடுத்தாலும் 500 ரூபா தான்க்கா.
என்னது 500 ரூபாயா? அப்ப பரவாயில்லையே.
ஆமாக்கா, குவாலிட்டி நல்லா இருக்கும். நீங்க வேணா ஒரு பேக் எடுத்து செக் பண்ணி பாருங்களேன்.
என்ன தம்பி காது குத்த பாக்கியா? பேகை பார்த்தாலே தெரியுது குவாலிட்டி நல்லா இல்லன்ட்டு. நீ சும்மா குவாலிட்டி நல்லா இருக்கு குவாலிட்டி நல்லா இருக்கு 30 வருஷம் 40 வருஷம் பழக்கம்னு கதை விட்டு அடக்கா.
ஏக்கா சும்மா பார்த்துட்டு பேக்கை குறை சொல்லாதேக்கா, ஒரு பேக் வாங்கிட்டு போய் எவ்வளவு நாள் உழைக்குதுன்னு பாருங்க.
ஆமா வாங்கிட்டு போறாவலாம் வாங்கிட்டு. நீ அந்த ஆளு உன்கிட்ட வாங்கிட்டு போனா இன்னைக்கு இந்த இடத்துல கடை போடுவான், நாளைக்கு வேற இடத்துல கடையை போட்டு நீ போயிட்டே இருப்பா. உன்கிட்ட பேக் வாங்கினா நாங்க அதை வச்சுட்டு கிடக்க வேண்டியதுதான்.
என்னக்கா நீங்க சும்மா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி கிடைக்கிய? வாங்க விருப்பம் இருந்தா வாங்குங்க, இல்ல இடத்த காலி பண்ணுங்க.
ஐயையே, என்ன இவன் பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டான். அதுக்கு இல்ல தம்பி, நேத்து கடை வீதிக்கு போயிருந்தோம். பேக்ல நல்ல குவாலிட்டியா நல்லா பெருசா நல்லா அழகழகா வச்சிருந்தானுங்க பாத்துக்க. அந்த பேக் விலையே 500 ரூபா தான் சொன்னானுங்க. நீ இந்த மாதிரி பேக்கையே 500 ரூபாங்கியே, அதான் யோசிச்சுட்டு கிடக்கேன் பாத்துக்க.
ஏக்கா சும்மா ஏதாச்சும் சொல்லணுங்கிறக்காக சொல்லிட்டு கிடக்காதியே. உங்களுக்கு பேக் வாங்க விருப்பம் இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க. வேற யாராச்சும் வந்தா நான் உங்ககிட்ட வித்துக்கிறேன். ஒன்னும் உங்ககிட்ட தான் விற்கணும் அப்படின்னு என்ன எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. வேலையை பார்த்துட்டு போங்கக்கா, சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு அடக்கிய.
ஐயய்யா, இவன் சரியான கோவக்காரனா இருப்பான் போலயே. குந்தாணி வந்து பேக தூக்குறது எதுவும் பார்த்தானா அவ்வளவுதான், குந்தாணியை விரட்டி விரட்டி கொண்டு போடுவான். என்ன தம்பி இப்படி கோவப்படுற? வர்ற கஸ்டமர்ட்டாலும் இப்படிதான் கோவப்படுவா போலயே. அதான் பேக் ஒண்ணும் விக்காம அந்த ஆளு கிடக்கு போல.
ஏக்கோ நீங்க பாத்தீங்களோ பேக் ஒண்ணு விக்காம இருந்தாலும் கிடக்குன்ட்டு சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு கிடக்காதீங்க, பார்த்துருங்க, மரியாதை கட்டுறோம்.
என்ன தம்பி நீ உண்மையை சொன்னா சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டு கிடக்கா? இந்த கோவத்தாலதான் உனக்கு ஒரு பேகம் விக்காம கிடக்கு.
சின்ன பொண்ணு சண்டை போட ஆரம்பிச்சிட்ட போலயே, பேசாம போய் உள்ள பூந்து பேகை எடுத்துட வேண்டியதுதான்.
ஏக்கா மரியாதை இடத்த காலி பண்ணுங்கக்கா. சும்மா இதுல வந்து நின்னு ஏதாவது சொல்லிட்டு நடக்காதீங்க, வெறும் பெத்தி நடக்காதீங்க பத்திடுங்க.
என்ன தம்பி ஓவரா பண்ணிட்டு இருக்கா? எங்க ஏரியாக்குள்ள கடையை போட்டு என்ன அவ்வளவு சொல்றியோ? நான் யாருன்னு தெரியுமா? ஊருக்குள்ள போய் ஆளை கூட்டு வந்துருவேன் பாத்துக்க.
யார வேணாலும் கூட்டுவாங்க, நான் பெர்மிஷன் வாங்கி தான் இங்க கடையை போட்டுட்டு இருக்கேன். சும்மா யாரும் வந்து இங்க வந்து கடை போடல. சும்மா கடை முன்னாடி வந்து கத்திட்டு நடக்காதீங்க.
இந்த பாரு தம்பி, உனக்கு வாய் குழப்பம் அதிகமா போச்சு. அடியே சீக்கிரமா பேக தூக்கிட்டு ஓடுடி. எப்பா நீ ஓவரா வாய் பேசுற, இரு நான் ஊருக்குள்ள போய் ஆளை கூட்டு வரேன்.
ஐயா என் பேக் பேக் எவ்வளவு தூக்கிட்டு ஓடுறாளே.
ஐயய்ய குள்ள பைய கண்டுபிடிச்சிடான் போலயே. ஐயய்ய குந்தாணி மாட்டிக்கிட்டா போலயே. இவன் என்ன பறந்து போய் மிதிக்கிறான்.
இது என்ன பகல் கொள்ளையா இருக்கு? என்னம்மா நீ, நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அதுக்குள்ள என் பேக் தூக்கிட்டு அப்படி அந்த ஓட்டம் ஓடுற. உன்ன மாதிரி எத்தனை நாட்களை பார்த்திருப்பேன்.
ஐயோ அநியாயமா வந்து மாட்டிக்கிட்டோமே.
எழுந்துமா, அப்படியே கீழே படுத்து கிடக்கமே கிடக்காத. பொம்பளைன்னு பாக்குறேன், இல்லைன்னா வச்சு வெளு வெளு வெளுத்துருவேன்.
ஐயே குந்தாணி வேற இப்படி மாட்டிக்கிட்டாலும் என்ன பண்ண?
என்னம்மா நினைச்சிட்டு இருக்கா? பாக்க நல்லா படிச்ச பிள்ளை மாதிரி தானே இருக்கா. இப்படி பேசிட்டு இருக்கும்போது பேக வந்து திருடிட்டு போறா.
ஆமாண்ணே, இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியல பாத்தீங்களா?
அடி பாவி, பிளான் போட்டு தந்துட்டு எப்படி நடிக்கிறா பாரு.
ஐயோ கொடுமை, இந்த காலத்துல பொம்பளைங்களே இப்படி இருக்குப்பா. ஏமா சும்மா இல்ல நின்று கிடக்காத, இனிமேட்டு இந்த மாதிரி வேலை பண்ணாத பத்திக்க. பாக்க பாவமா இருக்கேன் தான் விடுறேன், இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எழுதி கொடுத்துருவேன். இதுலயே நின்னுட்டு இருக்காத, போ ஃபர்ஸ்ட். கடை முன்னாடி நிக்காத, பார்த்தாலே எரிச்சலா வருது.
ஒரு பேகுக்கு ஆசைப்பட்டு இப்படி அசிங்கப்பட வேண்டியதாயிட்டே.
என்னம்மா உனக்கு வேற தனியா சொல்லணுமா? பேக் வாங்குறதா இருந்தா வாங்கு, சும்மா அது குத்தம் சொல்றதுக்கு இங்க வந்து நிக்காத, இடத்த காலி பண்ணிட்டு போ பத்துக்க.
சரியான முரட்டு பீஸா இருப்பான் போலயே. எப்பா நல்ல வேளை நம்ம அடி வாங்காம தப்பிச்சிட்டோம். என்ன உங்க பேகம் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நான் இடத்த காலி பண்றேன்.
காலையில வந்துட்டாலுப்பா நல்லா வியாபாரத்தை கெடுக்க. ஒருத்தி என்னடானா குறை சொல்றதுக்குனே வந்திருக்கா, இன்னொருத்தி என்னடா திருடுறதுக்கு வந்திருக்கா பாரு. சரி எங்க இருந்து தான் வராளுங்களோ தெரியல. ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டு கல்லிங்களா தான் இருப்பாளுங்களோன்னு தெரியல. நம்மகிட்ட சரசம் பண்றதுக்குனே வந்திருக்காளுவப்பா. அம்மா வாங்க, ஐயா வாங்க, உங்க குழந்தைங்க ஸ்கூல் போறாங்களா? விதவிதமா பேக் இருக்கு, வாங்கம்மா வாங்க.
ஏ ஒத்தரோசா, பேகை எடுத்துட்டு சீக்கிரமா ஓடினா அந்த ஆள் ஆமை நடந்த மாதிரி நடந்துட்டு இருக்கா. அவன் பின்னாடியே வந்து ஒரு எத்து விட்டா அந்த ஆளை உளுந்து பேன்னு உளுந்து கிடக்கா.
அட போ சின்ன பொண்ணு, உன் பேச்சை கேட்டு பண்ணதுக்கு பேசாம 500 ரூபா கொடுத்து பேக்கே வாங்கியிருக்கலாம்.
ஆமா ஆமா, நான் தானே ஒண்ணு வாசியில பேக் எடுத்துட்டு போன்னு சொன்னேன். நீ தானே வாசியில வாங்கணும் வாசியில வாங்கணும்னு தெரிஞ்சா கடைசியில வந்துட்டு அடி வாங்கினதுதான் மிச்சம்.
அடியே ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஏ சின்ன பொண்ணு, செல்லத்தாயக்கா தானே, எதுவும் சொல்லாதடி.
சரி சரி, ஆமாக்கா இங்கதான் இருக்கோம், வாங்க, உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன ஒத்தரோசா, உன் பையனுக்கு பேக் வாங்கணும்னு வாங்கினியா? பேக் எங்க வாங்கினேன்? நல்லா அடிதான் வாங்கினேன். அதுவா எக்கா, பேக்ல எதுவும் வாங்கலக்கா, அநியாய விலை சொல்றானுங்க பாத்துக்கிடுங்க. அதனால சரி வேண்டாம், என் வீட்டுக்காரனை டவுன்ல போய் வாங்க சொல்லியிருக்கேன்க்கா.
அப்படியாடி, சரிடி.
செல்லத்தாய்க்கா, நீங்க லஞ்ச் பேக் எல்லாம் வாங்கிட்டீங்களா? பேக் எல்லாம் ஒண்ணும் இல்ல, வெறுங்கை வீசிட்டு வந்திருக்கீங்க.
அதுவாடி தெரிஞ்ச கடை ஒண்ணு இருந்தது, அங்க வச்சுட்டு வந்திருக்கேன் பாத்துக்க. வேற உங்கள் வேலை வேற காணுமா, வேற பையன் சமந்துட்டு உங்களை தேட முடியாதுன்ட்டு அங்க வச்சுட்டு வந்திருக்கேன். சரி வாங்க வீட்டு போவோமா?
ஏக்கா என்ன மறந்துட்டீங்களா? பேக் வாங்க வந்தா ஜூஸ் வாங்கி தரேன் நீ, இப்ப என்ன அந்தால வீட்டுக்கு போவோமான்னு கேக்கிய?
சரி ஜூஸ் தானடி, வாடி வா வாங்கி தரேன்.
ஐ ஜாலி ஜூஸ் ஜூஸ். வாங்க போவோம்.
3000 ரூபா பேக் 1500 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நல்லா 1000 ரூபாய்க்காச்சும் நல்லா ஆப்பு வச்சு ஜூஸை குடிச்சிடணும்ப்பா நல்லா.
ஒரு 10 ரூபா ஜூஸை வாங்கி கொடுத்தா போதும், குடிச்சிட்டு அவ பாட்டுக்கு வருவா.
எப்பா தம்பி, என்ன ஜூஸ் இருக்கு?
எக்கோ எல்லா ஜூஸும் இருக்குக்கோ. நீங்க என்ன ஜூஸ் வேணும்னு கேட்டீங்கன்னா இப்போ உடனே போட்டு தந்துருவேன்.
தம்பி எங்க 3 இருக்கும் 3 லெமன் ஜூஸ் போடுப்பா.
என்னது லெமன் ஜூஸா? ஏக்கா எனக்கு லெமன் ஜூஸ்லாம் வேண்டாம், நான் வேற ஏதாச்சும் வாங்கி குடிச்சுக்கிறேன்.
அப்படியா? சரி சின்ன பொண்ணு, அப்ப உனக்கு வேணா ஏதாச்சும் வாங்கி குடிச்சிக்க. எப்பா தம்பி, அப்ப 2 லெமன் ஜூஸ் போடுப்பா.
சரிக்கோ.
தம்பி இருக்கிற எல்லா பழத்துலயும் ஒவ்வொரு ஜூஸை போட்டு எடுத்து கொண்டு வாப்பா.
எக்கா எல்லா பழத்துலயுமே ஒவ்வொரு ஜூஸா? கன்ஃபார்ம் தானக்கா?
கன்ஃபார்ம் தான் தம்பி, சீக்கிரம் எடுத்துட்டு வா போ.
சரிக்கோ.
இந்த சின்ன பொண்ணு என்ன ஜூஸ் ஆர்டர் போட்டான்னு தெரியலையே. சே, அந்த சில்லத்தாய்க்கு உஷாரா தான் இருக்காவ. பேசாம ஒரு 5 ரூபா லெமன் ஜூஸ் வாங்கிட்டு வந்து ஏமாத்தி கூட்டு போயிடலான்ட்டு இருக்காவ. இவ உஷாரா வேற ஜூஸ்ல ஆர்டர் போட்டிருப்பா போல. ஏ சின்ன பொண்ணு என்ன ஜூஸ் டீ ஆர்டர் போட்டா? சே, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, அதுக்குள்ள சில்லத்தாய்க்கு லெமன் ஜூஸ் ஆர்டர் போட்டா பத்துக்க.
அதுக்கு என்னடி, அதான் நான் வாங்குறேன்ல, நான் குடிச்சிட்டு உனக்கு கொஞ்சம் தரேன் சரியா?
அப்படியா? சரி சரி.
எக்கா இந்தாங்கக்கா லெமன் ஜூஸு.
எப்பா தம்பி, நான் சொன்னதை சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா.
இந்தா போட்டுட்டேன்க்கா, அதை எடுத்துட்டு மட்டும் வந்துடுறேன்.
இவ மேங்கோ ஜூஸ் தான் ஆர்டர் போட்டாலும் போட்டிருப்பான்னு நினைக்கேன். சரி பாப்போம், நம்மளுக்கும் கொஞ்சம் கிடைச்சா குடிச்சுக்கிடலாம்.
இந்தாங்கக்கோ.
என்ன தம்பி ரெண்டையும் மொத்தமா தூக்கிட்டு வந்திருக்கா? ஒண்ணு ஒண்ணா கொண்டு வந்தா தானே குடிக்க குடிக்க கரெக்டா இருக்கும்.
எக்கா ஒண்ணு ஒன்னாவே தரேன்க்கா, குடிச்சிட்டு கிளாஸ் தாங்க.
அடியாத்தி, இவ என்ன 2 ஜூஸ் வாங்கி குடிச்சிருக்கா? சரி குடிச்சிட்டு போட்டோம். சின்ன பொண்ணுக்கு இன்னைக்கு வாழ்க்கை தான். ஸ்ட்ராபெரி ஜூஸ் தான், ஆரஞ்சு ஜூஸ் தான். குடி குடி.
எப்பா தம்பி, ஜூஸ்லாம் நல்லா தான் போட்டிருக்கா, கொஞ்சம் ஐஸ் போட்டு எடுத்துட்டு வா சரியா?
சரிக்கோ.
ஏ ஒத்த ரோசா, அந்த அணி கொஞ்சம் வேணா குடிச்சிக்க.
அடியே வேண்டாண்டி, எனக்கு ஆரஞ்சு ஜூஸ்லாம் பிடிக்காது பத்துக்கு. அந்த ஸ்ட்ராபெரி வேணா கொஞ்சம் தாச்சரியா?
சரி சரி. என்ன தம்பி நீ பெரிய கிளாஸ்ல கொண்டு வரான்னு பார்த்தா இது கொஞ்சம் சின்ன கிளாஸா இருக்கு. ஸ்ட்ராபெரி ஜூஸ் நல்லா பெரிய கிளாஸ்ல ஊத்தி கொண்டு வராண்டாமா?
எக்கா இதுதான்க்கா பெரிய சைஸ் கிளாஸ்.
சரி சரி, ஏதோ சொல்றா. சரி இந்தா குந்தாணி, நீ குடி.
என்ன டேஸ்டா இருக்கு. என் வாழ்க்கையில நான் இன்னைக்கு தான் சின்ன பொண்ணு ஸ்ட்ராபெரி ஜூஸே குடிக்கேன்.
கிடைக்கும் போது குடிச்சிக்க.
ஐயே இவன் என்ன இப்பதானே 2 ஜூஸ் எடுத்து கொண்டு வந்தான், திரும்ப அதுக்கு அடுத்தால அடுத்த 2 ஜூஸ் எடுத்துட்டு வரான். ஐயே இவ எத்தனை ஜூஸ் சொன்னான்னு தெரியலையே. இன்னைக்கு பில்ல போட்டுருவா போலயே நம்ம தலையில.
எக்கா நீங்க சொன்ன மாதிரியே இந்த ஒரு ஜூஸ்ல ஐஸ் போட்டு எடுத்துட்டு வந்துருங்கக்கோ.
அப்படியா தம்பி? சரி, இது என்ன பாட்டில பச்சை கலர்ல இருக்கு?
எக்கா அது இந்த பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த ஜூஸ் தான் பத்திடுங்க. அது பாட்டில இருந்து அதான் நீங்க எல்லா ஜூஸ்லயும் கேட்டீங்கல்ல, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
அடியாத்தி எல்லா ஜூஸ்லயும் ஒண்ணு ஒண்ணு கேட்டிருப்பா போலயே. சரி நம்மளும் அப்படியே இவ கூட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்க வேண்டியதுதான்.
இது என்ன கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்கு. சரி பரவாயில்ல.
ஏ ஒத்த ரோசா, இது வேணா குடிக்கியா?
தாடி, அதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஐயா, இன்னைக்கு இவ சேர்ந்து இன்னைக்கு 2000 3000ன்னு பில் எழுத்து விடாம போக மாட்டா போலயே.
நல்லா சில்லுன்னு இருக்குப்பா. அந்த ஜூஸ் கொஞ்சம் கசந்து கிடந்து பத்துக்க. சரி, இந்த மேங்கோ ஜூஸ் குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சீ, எப்படிதான் சின்ன பொண்ணு இந்த ஜூஸை குடிச்சாலோ தெரியல, ஒரு மாதிரி டேஸ்ட்ல இருக்கு.
எப்பா தம்பி, அடுத்ததை எடுத்துட்டு வா.
எக்கா, ஆப்பிள் ஜூஸ் சப்போட்டா இருக்கு, ரெண்டும் எடுத்துட்டு வரேன் சரியா?
சரிப்பா, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஏ சின்ன பொண்ணு, என்னடி குடிச்சுக்கிட்டே இருக்க, லேட் ஆகுது, வா போவோம்.
என்னக்கா இப்படி சொல்றிய? இருங்க, ஜூஸ் தானே குடிச்சிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான்.
5 நிமிஷம் 5 நிமிஷம் 5000 10,000 பில்ல போட்டுருவா போல, எனக்கு பயமால கிடக்கு. ஒரு பேக் வாங்க வரப்ப இவ்வளவுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்தே அந்தால சொத்து அழிஞ்சு போயிரும் போலயே.
எக்கோ.
என்ன தம்பி, கொண்டு வந்துட்டியா?
ஆமாக்கோ, சப்போட்டா ஜூஸ்ல லைட்டா ஐஸ் போட்டு சாக்லேட் எல்லாம் ஊத்திருக்கேன்க்கோ, சாப்பிடுங்க.
சரி தம்பி. எப்பா நல்லா டேஸ்டா இருக்கு, நல்லா போட்டிருக்கியே.
ஏ சின்ன பொண்ணு, அப்படியே சைட்ல நம்மளுக்கு கொஞ்சம் தாடி.
இருடி, குடிச்சிட்டு தானே இருக்கேன், ஏன் அவசரப்படுறா? பாதி குடிச்சோன்னு மிச்சத்தை தரேன்.
சீக்கிரம் தாடி, இந்த சப்போட்டா ஜூஸை பார்த்தோன்னு நாக்கு ஊறுது. நாக்கு ஊறுதா? நாக்கு நல்லா ஊறல ஓசியில குடிச்சா.
இந்தா குடி. எம்மா நிம்மதியா ஒரு ஜூஸை குடிக்க விட மாட்டா. தம்பி, அந்த ஆப்பிள் ஜூஸ் ஏதாச்சும் தா, அதையாச்சும் குடிப்போம். இதுவும் நல்லா தான் இருக்கு, ஆனா சப்போட்டா ஜூஸ் அளவுக்கு இல்ல. சரி தம்பி, அடுத்த ஜூஸ் எடுத்துட்டு வாப்பா.
ஏக்கா அவ்வளவுதான்க்கா, நீங்க சொன்ன மாதிரியே இருக்கிற அவ்வளவு பழத்துக்கும் ஜூஸை போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னது, இருக்கிற அவ்வளவு பழத்துலயும் ஜூஸ் கேட்டாளா? ஐயா, இது என்ன புது கதையா இருக்கு? இனிமேட்டு இவ்வளவு நான் ஜூஸ் குடிக்க கூட்டு வருவேனா?
சரி தம்பி, அப்ப பில்ல போட்டு அந்த ப்ளூ கலர் சேலை கட்டிருக்கவ பத்தியா, அந்த அக்காட்ட கொடுத்துரு.
சரிக்கோ. ஏக்கா மொத்த ஜூஸ் எல்லாம் சேர்த்து 2500 ரூபாக்கா.
என்னது 2500 ரூபாயா? அட பாவி மக்கா, பேக் வாங்கினா கூட 3000 ரூபாயோட முடிஞ்சு போயிருக்கோம். 1500 ரூபா 1500 ரூபா கம்மி பண்றேன் கம்மி பண்றேன்ட்டு கடைசியில 2500 ரூபாய்க்கு பில்லை போட்டு வச்சிருக்காளுவல.
ஏக்கா கையில கேஷா தரீங்களா இல்ல ஜிபே எதுவும் பண்றீங்களா?
ஏ சின்ன பொண்ணு, என்னடி 2500 ரூபா பில்லுங்க, அவ்வளோக்கா ஜூஸ் குடிச்சிருக்கோம்?
ஆமா, வேற 1500 ரூபா பேக குறைச்சு கொடுத்துருக்கல, வேற என்ன? ஜூஸ் வாங்கி கொடுத்தா ஒன்னும் ஆயிராது. அவி வீட்டுக்காக தான் நல்லா சம்பத்தியம் பண்றாங்களா, ஒரு நாளும் ஒரு தடியும் செலவு பண்ண மாட்டாவே. அதான் சரி இன்னைக்கு நம்ம ஆசையோட எல்லா ஜூஸும் குடிச்சிக்கலாம்னு எல்லாமே ஆர்டர் போட்டேன் பத்துக்க.
ஐயா, செல்லத்தாய்க்கு கோவ பட போறாவடி.
கோவம்லாம் பட மாட்டாவ, பாத்துக்கிடுவோம். நம்மளுக்கு ஜூஸ் குடிச்ச வர லாபம். வேணா என்ன, கோவம் வந்தா ஒரு 2 நாள் பேசாம இருப்பாவே, அப்புறம் 3வது நாள் அது பாட்டு கூட்டு பேசுவாவே.
அப்படி அடி சொல்றா? சரி சரி. பாவி மக்கா, இவ்வளோ தேவையில்லாம கூட்டு வந்து எப்போ 2500 ரூபாய்க்குலாம் பில்லை போட்டிருக்காளு. என் புருஷன் சம்பாதிச்ச காசெல்லாம் அப்படி தனியா போதே.
என்ன செல்லத்தாய்க்கா, காசை கொடுத்துட்டீங்களா? வீட்டுக்கு போகுமா?
போவோம் போவோம். எப்ப உங்க கூட வந்தாலும் இனிமேட்டு வந்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன்.
ஏ நெட்டக்கோ, அடிக்கடி கடைக்கு வாங்க சரியாக்கோ?
ஆ சரி தம்பி.
ஆமா, அவ அடிக்கடி கடைக்கு வர்றதெல்லாம் சரிதான், பில்லு எவ போடுவா? இப்படி எவளாச்சும் இழுச்சவாய் தலையில கட்டுவா. சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிருடி.
Hi Prabha, hi Mithra, hi Chandra, hi Lakshmi, hi Vijay, hi Edwin, hi Elena, hi Edwina.
Hi Lokitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutti, hi Arun, hi Vijay, hi Akash, hi Aishu, hi Keerthi.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.
Thanks for வாட்சிங்.